வணக்க நண்பர்களே, குவாரி என்னும் குழிக்குள் போய் வெளியில் என்ன நடக்குது என எதுவுமே தெரியாமல் கொத்தடிமையாக இருந்த இருளர் பெண் பச்சையம்மாள் இன்று அமெரிக்கா சென்று வந்திருக்கின்றார். உள்ளாவூர் என்ற கிராமம் செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் வழியில் 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இவ்வூரையொட்டிய சுடுகாட்டுக்கு அருகில் உள்ள 20 குடிசை வீடுகளில் ஒன்றில் வாழ்ந்து வருபவர் இருளர் இனப்பெண் பச்சையம்மாள். தனது 9வது வயதிலிருந்து பல வருடங்கள் குவாரியில் கொத்தடிமையாக வாழ்ந்தவர் இவர். இந்த ஏழை பெண்ணின் அப்பா வாங்கியிருந்த கடனுக்காக இவரின் அண்ணன் செய்யாறில் இருக்கின்ற குவாரியில் வேலைக்கு போனார். ஓர் ஆளாக வேலை பார்த்தால் கடனை சீக்கிரமாக அடைக்க முடியாது என்று இவரும் இவரின் அம்மாவும் அங்கு சென்றனர். பள்ளிக்கூடம் போகும் வயதில் குவாரியில் கல் உடைத்து போடுதல், பாறைக்குள் வெடிமருந்து வைப்பது, கழனியில் அறுவடை செய்வது போன்ற எல்லா வேலைகளையும் இவரை செய்ய வைத்துள்ளார்கள். இந்த குவாரி பற்றி சொல்கின்றார் பச்சையம்மாள். அந்த குவாரி ஒரு பெரிய குழி ஆட்டம் இருக்கும். சின்ன வயசுலேயே அதுக்குள்ளே போயிட்ட எனக்கு எந்த வருஷத்தில் இருக்கும், என்ன வயசு ஆகுது, வெளியில் என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு. அப்பா எவ்வளோ கடன் வாங்கியிருந்துச்சு, இப்போது எவ்வளோ ரூபா கழிஞ்சிருக்குன்னு கூட தெரியாது. முதலாளிக்கிட்ட கேட்டால் என்னையும் அம்மாவையும் அடிப்பாங்க. அதனால் கேட்க மாட்டோம். காலையில் 5 மணிக்கு குவாரிக்குள்ளே போயிடணும். இரவு 11 மணி வரைக்கும் வேலை பார்க்கணும். குவாரிக்கு பக்கத்திலே குடிசை போட்டு கொடுத்து அங்கேயே தங்க வச்சுக்கிட்டாங்க. நினச்ச நேரம் தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, தண்ணி கூட குடிக்க முடியாது. ராத்திரி தூங்கலான்னு குடிசைக்கு வந்தால் பாறை வெடித்து குடிசை மேலே கல் வந்து விழும். தினம் தினம் பதறிக்கிட்டே தான் இருப்போம். அப்பா விபத்தில் இருந்தப்போ அவர் முகத்தை கூட பார்க்க என்னை அனுமதிக்கலை. குவாரியில் கொத்தடிமையாக வேலை செய்த ஒருவரை தான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். அவருக்கு நேர்ந்த கொடுமை இன்னும் அதிர்ச்சியாக இருக்கும். திடீர்னு ஒரு நாள் குவாரிக்குள்ளே 10-20 ஜீப்புங்க வந்துச்சு. குவாரி ஆளுங்க எங்கள் ஆட்களை அடித்து ஓடிப்போங்க, எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சிக்கங்கன்னு கத்துனாங்க. ஆனால் நாங்கள் அங்கேயே நின்றுட்டோம். அப்புறம் ஒரு அம்மா ஜீப்பில் இருந்து இறங்கி வந்து, பயப்படாதீங்க, நாங்கள் உங்கள் எல்லாத்தையும் பத்திரமா அவங்க அவங்க ஊருக்கு அனுப்பி வைக்கத்தான் வந்திருக்கோம்னு சொல்லி வேனில் ஏறச் சொன்னாங்க. பின்னர் IJM அறக்கட்டளை இவர்களுக்கு அரசிடம் விடுதலை பத்திரம் பெற்று தந்து அவரவரின் ஊருக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இப்போது பச்சையம்மாள் படிக்க கற்றுக்கொண்டிருக்கின்றார். இருளர் இனத்தை சேர்ந்த மக்களுக்கு குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, வீட்டுமனை பட்டா வாங்கி கொடுப்பது போன்ற முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தி தங்கள் பகுதிக்கு சாலை வசதி, மின்சார வசதி போன்ற அடிப்படை வசதிகளையும் பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார் பச்சையம்மாள். இவரின் இந்த முயற்சிக்கு மும்பையில் உள்ள மகாராஷ்டிரா மாநில பெண்கள் அமைப்பு மனித உரிமை விருது வழங்கியுள்ளதுடன் அவர் கணவருக்கு மின்சார ஆட்டோவும் வழங்கி சிறப்பித்திருக்கின்றது. சன் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒன்றை தொகுத்து வழங்கி வந்த நடிகர் விஜய் சேதுபதி இவர்களின் கொத்தடிமை மீட்பு பணிக்கு உதவியிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியில் பச்சையம்மாள் கலந்து கொண்டார். கொத்தடிமையாக இருந்து வெளி உலகமே தெரியாமல் வளர்ந்ததையும் அங்கு நடைபெறும் கொடுமைகளையும் அதிகாரிகளுக்கு ரகசியமாக எடுத்துச் சொல்லி கொத்தடிமையாக இருந்தவர்களை மீட்டெடுத்ததையும் அப்பொழுது நெகிழ்ச்சியோடு விவரித்தார் பச்சையம்மாள். அப்படி கொத்தடிமைப்படுத்திய முதலாளிக்கு 11 ஆண்டுகள் சிறை தண்டனை வாங்கி தரப்பட்டுள்ளது. தன்னை போல் கொத்தடிமைகளாக எங்கெங்கு மக்கள் சிக்கி தவிக்கிறார்களோ அவர்களை மீட்டு அவர்களுக்கு மறுவாழ்வு தருவதை தனது லட்சியமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது பச்சையம்மாள். விஜய் சேதுபதி உங்களுக்கு என்னென்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஒரு அலுவலகம் போட வேண்டும், அதில் 3 கணினிகள் வேண்டும், ஒரு கார் வாங்க வேண்டும் என்றார் பச்சையம்மாள். கார் எதற்காக என்று விஜய் சேதுபதி கேட்டார். என்னை மாதிரி பாதித்தவர்களை மீட்பதற்காக நாங்கள் இப்பொழுது வாடகை காரை தான் எடுத்து செல்கின்றோம். அதிகமாக செலவாகிறது. காரணம் சொன்னால் டாக்ஸிக்காரர்களே வரவே பயப்படுகிறார்கள். அதனால் சொந்தமாக கார் இருந்தால் உடனே பெட்ரோலை போட்டுட்டு நாமே போய் சீக்கிரமாக மீட்டு வந்துடலாம் என்றார் பச்சையம்மாள். இதை கேட்டு நெகிழ்ந்து போன விஜய் சேதுபதி, பரவாயில்லை, அந்த காரை நானே வாங்கி தரேன், கணினி மற்றும் அலுவலகம் போடுறதுக்கும் நானே பணம் தருகின்றேன், நீங்கள் தைரியமாக பண்ணுங்க என்றார். விஜய் சேதுபதி அந்த மேடையிலேயே 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை அந்த பெண்ணிடம் கொடுத்தார். அதை கண்டு அந்த பெண் ஆனந்த கண்ணீர் வடித்தார். அடுத்தது தனது வாக்குறுதிப்படி ரசிகர்கள் மூலம் கொத்தடிமைகளை மீட்பதற்காக ஒரு சொகுசு காரை வாங்கி அதனை கொத்தடிமை தொழிலாளர் மறுவாழ்வு சங்கத்திடம் வழங்கினார். கல்குவாரியிலிருந்து மீட்கப்பட்ட அந்த நாளை நினைவு கூர்ந்தார் பச்சையம்மாள். எங்களை மீட்ட அதிகாரிகள் அன்று எங்கள் அனைவருக்கும் பிரியாணி வாங்கி கொடுத்தார். இன்னும் அந்த பிரியாணியின் சுவை எங்கள் நினைவில் இருக்கிறது. எங்கள் வாழ்வில் சாப்பிட்ட முதல் பிரியாணியும் அதுதான். கொத்தடிமையாக இருந்து மீட்ட பச்சையம்மாள் வாழ்வு மாறி இருக்கிறது. இன்னும் எத்தனை பேர் தமக்கு தெரிந்தே பல்வேறு குவாரிகளில் செங்கல் சூளைகளிலும் கொத்தடிமை வேலையில் இருக்கிறார்களோ அவர்களை மீட்க வேண்டும் என்று எண்ணி இருக்கிறார். சர்வதேச நீதி மையம் எனும் அரசு சாரா அமைப்பு பச்சையம்மாளுக்கு சில அடிப்படை பயிற்சிகளை அளித்திருக்கின்றது. அதன் பின் பச்சையம்மாள் அரசாங்கத்தின் பல்வேறு துறைகளுடன் இணைந்து நூற்றுக்கணக்கான கொத்தடிமைகளை மீட்டிருக்கின்றார். அவர்களின் மேம்பாட்டுக்காகவும் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கின்றார். பச்சையம்மாள் 2014ஆம் ஆண்டு கொத்தடிமைகளுக்காக மறுவாழ்வு சங்கம் தொடங்கி கொத்தடிமையாக இருப்பவர்களை கண்டுபிடிப்பது, கொத்தடிமையாக இருப்பவர்களை அரசாங்கத்தின் துணையுடன் மீட்பது, மீட்கப்பட்ட மக்களுக்கு தேவையான ரேஷன் கார்டு, வீட்டுப்பட்டா உள்ளிட்டவற்றை வாங்கி மீண்டும் அவர்கள் கொத்தடிமையாக மாறாதவாறு அவர்களை தொடர்ந்து கண்காணிப்பது ஆகிய 4 நோக்கங்களை முதன்மையாக வைத்து சங்கம் செயல்படுகிறது என்கின்றார். அமெரிக்காவில் அண்மையில் அரசு சாரா அமைப்பு ஒருங்கிணைந்தது ஆளுமைகளுக்கான மாநாடு ஒன்றை அதில் இந்தியாவிலிருந்து சென்று பங்கேற்று வந்திருக்கின்றார் இந்த பச்சையம்மாள். இங்கிருந்து அங்கு சென்று வந்த ஒரே பெண்ணும் இவர்தான். எங்களுக்கென ஒரு ஆசை இருக்கின்றது. கொத்தடிமையாக நாங்கள் அனுபவித்த துயரங்களை இனி யாரும் படக்கூடாது. இந்த ஆசைதான் என்னை தொடர்ந்து இயங்க வைக்கின்றது என்கின்றார் பச்சையம்மாள். இன்று பயமில்லாமல் தைரியமாக. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த பச்சையம்மாளுடைய தைரியத்தை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.